வணக்கம், இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை வளர்பிறை பிரதோஷம். இந்த நாள்ல வழிபாடு செய்ய வேண்டிய முறை பற்றியும் சிறப்பு தாந்திரிகம் பற்றியும் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். வழிபாடு செய்ய உகந்த நேரம் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் ஆறு டு எட்டு காலையில். அதன் பின் காலை ராகு கால நேரமான பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு. வெள்ளிக்கிழமை பிரதோஷ நாளும் இருக்கு. அதனால பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல வழிபாடு செய்யறது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். நான்கு முப்பதுல இருந்து ஏழு மணிக்குள்ள பிரதோஷ நேரம். அதன் பின் சுக்கிரஹோரி நேரமான எட்டு டு ஒன்பது. அதன் பின் இரவு பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்துல இருந்து ஒரு மணி பத்து நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ, இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியப்படுதோ அந்த நேரத்துல வாராகி தேவிக்கு மூன்று அகல் விளக்கு தீபம் ஏத்துங்க. மாவிளக்கு பிரசாதமா வைங்க. மாவிளக்கு பிடிச்சு அதுல நெய் ஊற்றி தனியா, அதாவது மூன்று விளக்கு தனியா ஏத்திக்கோங்க. மாவிளக்குல பிசைஞ்சு நெய் ஊற்றி அதுல ரெண்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. மொத்தத்துல அஞ்சு தீபம் கணக்காயிடும். மாவிளக்கு பிரசாதத்தோட சேர்த்து பானகத்தையும் பிரசாதமா வைங்க. இந்த இரண்டும் கட்டாயம் வைக்கணும். மற்றபடி நீங்க என்னெல்லாம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரசாதங்கள்லாம், ஏன்னா வெள்ளிக்கிழமை சில வீடுகள்ல சுண்டல், அது மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், பாயசம், இது மாதிரிலாம் வந்து வீட்டிலேயே செஞ்சு நம்ம பிரசாதமா வைப்போம் இல்லையா? அதுல உங்களுக்கு என்ன சாத்தியமோ அதையும் வைங்க. வெள்ளிக்கிழமை நீங்க வஜ்ரகோசத்தை நூத்தி பதினோரு முறை சொல்லணும். நீங்க எப்ப வழிபாடு செஞ்சாலும் வஜ்ரகோசத்தை நூத்தி பதினோரு முறை சொல்லுங்க. சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கிறதுல நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை கடன். இரண்டாவது கணவன் மனைவி பிரச்சனை. ஒண்ணு கணவனால மனைவிக்கு பிரச்சனை, இல்ல மனைவியால கணவனுக்கு பிரச்சனை. மனம் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டத்தோட இருக்கும். வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு போராட்டம், ஏதாவது ஒரு துன்பம், வெளியில சொல்ல முடியாத கஷ்டம், மனவேதனை, இதை மாதிரி புலம்பிட்டு இருக்கிறவங்க தவறாம இந்த தாந்திரிகத்தை செய்யுங்க. அதாவது இது பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு தாந்திரிகம், நல்ல ஒரு ஆற்றலை பெருக்கக்கூடிய ஒரு தாந்திரிகம். தாந்திரிக பரிகாரம் அப்படின்ன உடனே முதல்ல நமக்கு ஞாபகம் வரக்கூடியது கல்லுப்பு தான். மகாலட்சுமி தாயாரின் அம்சமான கல்லுப்பை வழிபாடு செய்யும் போது உங்க வலது உள்ளங்கையில வச்சு மூடிக்கோங்க. மூடிட்டு உங்க வலது உள்ளங்கைய உங்க வலது தொடையில வைங்க. வைத்துட்டு என்ன பிரச்சனை தீரணுமோ, மனசுல உங்களுக்கு என்ன குழப்பம் இருக்கோ அது தீரணும்னு சொல்லி மனதார வாராகி தேவியை வேண்டுங்க. அந்த கல்லுப்பை நீங்க எப்ப கையை திறக்கணும் தெரியுமா? உங்க கை வந்து பிசு பிசுன்னு பிசு அப்படியே ஒரு லேசா ஒரு நீர் தன்மை வந்து உங்க உள்ளங்கையில பதியிறத உங்களால உணர முடியும். அவ்வாறு உணரும் போது அந்த கல்லுப்பை எடுத்து வாராகி தேவி பாதத்துல வச்சிருங்க. நீங்க சிலை வைத்திருந்தாலும் சரி, போட்டோ வச்சிருந்தாலும் சரி, ரெண்டு இல்லைங்க நான் தீப வழிபாடு தான் செய்யறேங்கிறவங்க ஒரு தட்டு வச்சு தட்டுல அந்த கல்லுப்பை வச்சிருங்க.
மறுநாள் காலை சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்புல இன்னும் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. தண்ணீரில் ஊற்றி குடும்பம் வரைக்கும் கரைச்சி அப்புறப்படுத்திடுங்க. ஏன்னா இப்பெல்லாம் ஒரு சிலர் பரிகாரம் செஞ்சு முச்சந்தியில கொண்டு வந்து போடுறாங்க இல்லையா, அது நிறைய பேருடைய கால் படுது. நான் எல்லா பரிகாரத்திலையும் சொல்றது கால் படாத இடத்துல அப்புறப்படுத்தணும். கால் படுற இடத்துல நீங்க அப்புறப்படுத்துனீங்கன்னா நீங்க செஞ்சதுக்கான எந்த பலனுமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்காது. எதிர்வினையையும் உருவாக்கும். அதற்கான எதிர்வினை சக்தி என்ன இருக்கோ அதையும் உங்களுக்கு தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதனால கால் படாத இடத்துல அப்புறப்படுத்தணும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமையில வஜ்ரகோஷம் சொல்லிக்கிட்டே கண்ணை மூடி வாராகி தாயிட்ட உங்க அம்மாட்ட சொல்ற மாதிரி உங்க பிரச்சனையெல்லாம் சொல்லுங்க. கண்டிப்பா உங்க பிரச்சனையெல்லாம் நீங்குங்க. வாராகி தேவியை நம்பி செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.